பெண்ணே, ஆமாம், நீ யார்?
ஐயா
எந்த நாட்டை சேர்ந்தவனுடைய பெயர் என்ன?
ஐயா, இந்த கலிங்க நாட்டை சேர்ந்தவள், ஏழ்மையான குடியில் பெண்ணாக பிறந்தவள்.
ஆஹா,
என்னுடைய பெயர் காவியா. ஆமா, எதற்காக இப்பொழுது வந்து வழிமறைக்கிறாய்? வழிமறைக்க நேரமாகிறது.
ஏ காவியா, அடாடாடா, இதே நாட்டை சேர்ந்தவள், ஏழ்மை குடியில் பிறந்தவள், உன்னுடைய பெயரோ காவியா.
ஏங்க வழிமறைக்கிறாய்?
அடாடாடா, உன்னுடைய பெயரே என்னை சுண்டி இழுக்கிறது. நான் யார் தெரியுமா?
ஆமா, நீங்க யாருங்க?
இந்நாட்டு இளவரசன்.
ஓ இளவரசரே, இளவரசரே, இத பாருங்க. வணக்கங்க வணக்கங்க, வாங்க.
வாழ்க வாழ்க வாழ்க.
ஆமா, இத பாருங்க, எதனால இப்பொழுது இங்க வந்திருக்கிறாய்?
என்னுடைய பெயரோ மதன்.
ஓஹோ,
உன்னை பார்த்த உன்னுடைய அழகிலே வணங்கி வந்து விட்டேன்.
ஐயா,
ஆகினால் உன்னை போல் பெண்ணை இதுவரை நான் பார்த்ததே கிடையாது.
என்னங்க இது?
இந்த மன்மதன் உன்னை பார்த்தவுடனே மன்மதனாக மாறிவிட்டேன்.
இளவரசே, முறையான வார்த்தையா நீங்கள் உரைக்கக்கூடிய வார்த்தையா?
காவியா, இந்த மதனை மன்மதனாக மாற்றி நீ என்னை கேட்டெடுத்து முத்தம் கொடுத்து ஒரே ஒரு முத்தம்.
ஐயா, இத பாருங்க, நான் யாரு? ஏழைங்க. நீங்க கொடுக்கக்கூடிய ஊதியத்தை வச்சு பிழைக்கக்கூடியவங்க. அப்படி இருக்கின்ற பொழுது கட்டு பிடிக்க வேண்டும், முத்தத்தை கொடுக்க வேண்டும் என்று உரைப்பது முறைதானா? நீங்க உயர்ந்தவங்க, நாங்க தாழ்ந்தவங்க. நீங்க கோபுரம், நாங்க குப்பங்க. இத பாருங்க, ஒரு பெண்ணாக பிறந்தவள் மானத்தோடு வாழ வேண்டும் என்றுதான் நினைப்பார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது கட்டி பிடிக்க வேண்டும், முத்தத்தை கொடுக்க வேண்டும் என்று உரைப்பது முறைதானா இளவரசி? வழியை விடுங்க.
ஏய் காவியா, ஏழை பணக்காரன வித்தியாசமே கிடையாது. உன்னை பார்த்தவுடனே மனம் மாறிவிட்டது. கேட்டெடுத்து ஒரு உம்மா.
முடியாது, முடியாது, முடியாது.
ஏய் பாடியா, ஏய்
ஐயோ, வேண்டாம், வேண்டாம் இளவரசே, இளவரசே.
பேரு
என்ன
கபில புது தலை.
ஐயோ அம்மா,
மைமா பேரு தாண்டான் செல்லம் கபில புந்துட்டான் அடைஞ்சில.
ஏய்
இளவரசே, வேண்டாங்க இளவரசே. ஐயோ அம்மா, விடுதலை போறீங்க.
என் மைமா பேரு தாண்டா அவ கபில புது தலை நெஞ்சில முன்னால நான் வந்து கெஞ்சில மாட்டிக்கின்னு தவிக்கிறேன் நிலாவுல தக்காளி பழமா புழிஞ்சிட்ட என்ன மனச நீ நாட்ட ஆஞ்சிட்ட பொண்ணு
ஐயா ஐயா,
ஹே
சுத்தின தீருவ நாகினி போல கருகா சுத்திரண்டி உன் பின்னால் வாடி நீ வாடி வாய் போனவே தக செய்யட்டு ஏறக்கலாம் சல்பே வாடி
ஹே ஏ வாடி நீ வாடி நீ குல்பி குல்பி, ஏ வாடி நீ வாடி நீ குல்பி குல்பி,
வாய் போனவே தக செய்த ஏறக்கலாம் சல்பே.
இளவரசே,
மைமா பேரு தாண்டான் செல்லம் கபில புந்துட்டான் அடைஞ்சில.
ஏய் ஜிங்கு ஜிங்குன்னு நடக்கிற நடையில முள்ளு விட்டு பஸ் அம்மா சுத்த.
ஏய் ஜிங்கி ஜிங்கின்னு நடக்கிற நடக்கிற சொல்லி விட்டு பத்தி நம்ம சுட்ட வரையில.
ஜிங்கு ஜிங்குன்னு நடக்கிற நடையில முள்ளு விட்டு பத்து அம்மா சுத்த வாடையில சட்ட போலடி புக்குன்னு பாரில முன்னால வந்து நான் சூப்பரா குத்தாரு கூட கூட நீ
ஐயா ஐயா
சிலாக்கு சிலாக்கு சின்ன விட்ட சிலப்பி மாமனை பார்த்தாலே பொம்முன்னு பாருடா.
ஏ மைமா மைமா மாமே உனக்கு தாமா. ஏ மைமா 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 மாமே உனக்கு தாமா. மைமா பேரு தாண்டாஞ்சலம்.
இருக்கிற
ஐயா
பார்க்க பார்க்க
அம்மா
இருக்கிற
ஐயா
சொல்ல வேலை ரோட்டால ஸ்வீட்டா உன்னால நாளில ஆயிட்டாங்க.
போதையில பாடுறாருப்பா.
நில்லாமல் அவனை பத்தி கதையப்படாத பாபா பள்ள என்ன நீ சோகம் இல்லாத கட்டாரு விட்டாரு கண்ணாரு பீட்டரு நீ ஓடாதடி ஏய்
ஏய் ஏ மைமா மைமா மாமே உனக்கு தாமா. ஏ மைமா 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 மாமே உனக்கு தாமா. மைமா பேரு தாண்டாஞ்சலம். கபிலே பூந்துட்டாரா நெஞ்சில.
என்ன சுகம், என்ன சுகம்! இது போல இன்பத்தை வாழ்நாளில் நான் கண்டதே கிடையாது. அடா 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 அடா, So tired, I'm very very so tired. எங்க போனான்னு தெரியல இவனும் ஒரு பக்கம். அந்த பெண்ணை ரசிக்க ரசிக்க ருசிக்க ருசிக்க அனுபவித்த உடனே மனது
ஐயா இளவரசு, என்ன காரியம் செய்து விட்டீர்கள் இளவரசு? வேண்டாம் வேண்டாம் என்று நான் ஆயிரம் முறை உரைத்து அடியாளமாக என்னுடைய கற்பையை கெடுத்து விட்டீர்களே. இது முறையா? இது சரியா? நீங்கள் செய்தது நியாயமா? இளவரசு, ஏழையாக பிறந்தாலும் கற்பு நெறி தவறாமல் வாழ வேண்டும் என்றுதான் ஒரு பெண்ணாக பிறந்தவள் நினைப்பார். ஆனா வேண்டாம் என்று ஆயிரம் முறை எடுத்து உரைத்த பொழுது என் கற்பையை சூறையாடி விட்டீர்களே ஐயா. ஐயா, இதை பாருங்க ஐயா, உங்களால் நான் கற்பு இழந்தவள், என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள், எனக்கு வாழ்க்கையை கொடுங்கள்.
யாருக்கு யாரு நீ வாழ்க்கை கொடுப்பது? நீ யாரு? பிச்சைக்கார நாய், ஒருவேளை உணவிற்கே வழி இல்லாமல் வீதி வீதியாக வேலை செய்து பிழைக்கக்கூடியவள், வைத்து கழுவக்கூடியவள். நான் யார்? பணக்காரண்டி, கோடீஸ்வரன், இந்த நாட்டை மன்னருக்கு மகனாக பிறந்த இளவரசனு பட்டம் படைச்சவன். அப்படி இருக்கும் பொழுது அதிகாரம் ஆட்சி எங்கள் கையில் இருக்கிறது. கேவலம் உன்னை திருமணம் செய்து கொண்டு உன்னோடு கொடுத்தன நான் நடத்தணும் மாடி.
என்னங்க இத பாருங்க, நான் ஏழைதாங்க, நான் இல்லை என்று உரைக்கவில்லை. ஆனா ஏழையாக பிறந்திருந்தாலும் கற்பு நெறி தவறாமல் வாழ வேண்டும் என்று வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடியவள் இந்த காவியா. கூழானால குளித்து விட்டு குடி என்று உரைத்திருக்கிறார்கள், கந்தையானால கசக்கி கட்டு என்று உரைத்திருக்கிறார்கள். ஆனா ஒரு பெண்ணாக பிறந்தவளுக்கு கற்பு நெறி தவறாமல் வாழ வேண்டும் என்று உரைத்திருக்கிறார்கள். ஒரு பெண்ணாக பிறந்தவள் தொட்டு தாலி கட்டிய கணவனோடு மட்டும்தான் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று உரைத்திருக்கிறார்கள். இளவரசே, என்னங்க என் நிலையை பாருங்க.
அடே காவியா,
நான் வாழ வேண்டிய பெண்ணுங்க, என் வாழ்க்கையை அழித்து விடாதீர்கள், என்னை ஏற்றுக்கொள்ளுங்க, எனக்கு வாழ்க்கையை கொடுங்க.
உன் வாழ்க்கை
நான் தாய் இல்லாத பாவிங்க, நான் தந்தை இல்லாத பாவிங்க.
கலங்கவே வேண்டாம், கலங்கவே வேண்டாம். உனக்கு அஞ்சா பார்த்தா கூட ரமேஷன் போய் போ.
ஐயா, என்ன வார்த்தை உரைத்து விட்டீர்கள்? பணத்திற்காக பணத்தை புரளக்கூடிய பட்டத்து ராணியான இல்லைங்க. பணம் என்பது இன்று வரும், நாளை சென்று விடும். ஆனா கற்பு என்பது கணவனோடு மட்டும்தான் சந்தோஷமாக இருக்க வேண்டுங்க. இளவரசே, என்னை ஏற்றுக்கொள்ளுங்க.
ஏண்டி ஒரு இளவரசனாக கூட படத்துல 4 பேர்கிட்ட சொல்லி உன்னை பெருமையா பேசுவாங்க, பெருமையா பேசுவாங்க. பெருமைக்கோள் அரிசியா பருப்பாடி அல்ல அல்ல குறையிறதுக்கு நான் ஒரு நாள் அனுபவிச்சேன். எவனா தாலி கட்டணும் போ, அவன் அனுபவிச்சு கிடப்பான்.
இளவரசே,
என்னோட வாழ முடியாது. ஓடி எட்டு ஓடி.
இது என்ன சோதனை இறைவா, என்ன சோதனை ஆண்டவா.
நான் யாருக்கு என்ன தீங்கு செய்தேன்? யார் குடியை நான் கெடுத்தேன் அம்மா? என்னுடைய வாழ்வில் இப்படி நடக்கும் என்று நான் நினைத்து கூட பார்க்கவில்லையே இறைவா. ஒரு பெண்ணாக பிறந்தவள் பெற்றெடுத்த தாய் தந்தையை நினைவில் சுமர்ந்து, தொட்டு தாலி கட்டிய கணவனை இதயத்தில் சுமர்ந்து, பிள்ளையை கருவில் சுமர்ந்து, குடும்ப பாரத்தை தலையில் சுமர்ந்து, இத்தனை சுமைகளை சுமந்து கொண்டு ஒரு பெண்ணாக பிறந்தவள் காலமெல்லாம் சிரித்த முகத்தோடு வாழ்கிறாளே. நான் என்ன பாவத்தை செய்தேனா? நான் கற்பை இருந்த பாவியா இருக்கிறேனே. இந்த பாவிக்கு ஆகிய நிலையை கொடுக்க வேண்டும். கனவாக வந்த
உறவே. இது முடிஞ்சு சொல்றேன், இது முடிஞ்சு சொல்றேன்,
கலை போனதம்மா, கண்ணீரில் நனைந்த நெஞ்சம் கலங்கி வாடுதம்மா.
பாட்டு முடிஞ்சது சொல்றேன். நெஞ்சம் சோதனை தீரவில்லை,
சொல்லி அட யாரும் இல்லை, முன்ன பின்னாடுததில்லை, சொல்லி தர
யாரும் இல்லை, சோதனை தீரவில்லை,
சொல்லி அட யாரும் இல்லை, முன்ன பின்னாடுததில்லை, சொல்லி
சொல்லித்தர யாரும் இல்லை,
சொல்லுங்க சொல்லுங்க அடித்து சொல்லுங்க சொல்லி கொடுத்தவ மிச்சமில்லை, வாழ்ந்து முடித்தவ கூட்டி கழிச்சா கொண்டு போக இங்க மிச்சமில்லை.
சோதனை தீரவில்லை, சொல்லி எழ யாரும் இல்லை, முன்ன பின்ன எழுததில்லை, சொல்லித்தர யாரும் இல்லை.
அம்மா, அம்மா, நான் என்ன பாவத்தை செய்தேனா? நான் கலங்கி நிற்கிறேன் அம்மா. இறைவா, யாரோ யாரோ வந்த பந்தே காணல் நீரோ,
சொந்தம் இங்கே யாரோ யாரோ வந்த பந்தம் எல்லாம் காணல் நீரோ,
சொந்தம் இங்கே யாரோ யாரோ வந்த பந்தே
காணல் நீரோ.
உத்தடிக்க போனே நானே, மூட்டடைந்து போனே மானே, பார்த்த ஒரு வேஷம் நம்பியதால் மோசம் தான். சொல்லுங்க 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 சொல்லி கொடுத்தவ முத்தமில்லை, வந்து முடிச்சவன் கூட்டு கடிச்சா கொண்டு போக இங்க மிச்சமில்லை.
சோதனை தீரவில்லை, சொல்லி எழ யாரும் இல்லை, முன்ன பின்ன அழுததில்லை, சொல்லித்தர யாரும் இல்லை.
எனக்கு யாரும் இல்லை அண்ணா, நான் தாய் இல்லாத பாவி அண்ணா. அம்மா என்னையடி ஆண்டவா இறைவா.
யாரு சொந்தம் யாரு யாரு யார் அறிவாரு?
அம்மா ரோசா பூமி எங்கே எங்கே ஏ ராசா மார்பில் ஆடும் அங்கே.
ரோசா பூவு எங்கே எங்கே, அது ராசா மார்பில் ஆடும் அங்கே.
ரோசா பூமி எங்கே எங்கே ஏ ராசா மார்பில் ஆடும் அங்கே. புத்தி கட்டி போனே நான் பூ முடிச்சு வாழ்ந்தேன் நான் வாழ்ந்த ஒரு வேஷம்தான் அழகியதால் மோசம்தான். சொல்லுங்க சொல்லுங்க அடித்து சொல்லுங்க சொல்லி கொடுத்தவ முத்தமில்லை, பாட்டு முடிச்சவ கூட்டு கடிச்சா கொண்டு போக இங்க மிச்சமில்லை.
சோதனை தீரவில்லை, சொல்லி எழ யாரும் இல்லை, முன்ன பின்ன அழுதலில்லை, சொல்லித்தர யாரும் இல்லை.
பாவிக்கு யாரும் இல்லைங்க அம்மா. வேண்டாம் என் பாவிகள் ஐயா. அம்மா இறைவா, நான் யாருக்கு என்ன பாவத்தை செய்தேன் அம்மா? என்னத்தால் செய்கையால் யாருக்கும் எந்த ஒரு தீங்கு செய்யாத பாவி அம்மா. பெண்ணா பிறந்தவள் கற்பிணர் தவறாமல் வாழ வேண்டும் என்று தானே நினைப்பார்கள். தாய் இல்லை தந்தை இல்லை, என்னை தொட்டி தூக்கி வளர்த்து ஆளாக்கி என்னுடைய அண்ணன் வந்து, தங்கா உனக்கு என்னம்மா நடந்தது, எதனால் இந்த கோலத்தில் இருக்கிறாய் அம்மா என்று கேட்டால் இந்த பாவி நான் என்ன பதில் உரைப்பேன்? நான் என்ன பாவத்தை செய்தேனா? என்னுடைய முகத்தில் நான் எப்படி விழிக்க போகிறேன் அம்மா?
தங்கா, என் தங்கை கிளைக்கெடுத்து சென்று வருகிறேன் என்று உரைத்துவிட்டு சென்றவள் இன்னும் வரவே இல்லையே, எங்குதான் தங்கச்சி? தங்கா, காவியா, காவியா, என்னம்மா என்னை பார்த்தவுடனே ஓடி வந்து அண்ணன் அழைக்கக்கூடிய நீ இன்று ஏன் முகமெல்லாம் வாடிருக்கிறது?
அண்ணா,
அழைவண்ணி காண எண்ணத்தாய்.
உன்னுடைய தங்கை அண்ணனுடைய வருகைக்காக காத்து கொண்டு இருந்து எப்பொழுது வருவார் அண்ணன் என்று.
Silence, silence.
ஆனா இப்பொழுது உன் முகத்தையே பார்க்க கூடாது என்று நிற்கிறேன் அண்ணா, நிற்கிறேன் அண்ணா.
தங்கா,
அண்ணா,
சரி.
என்னம்மா நடந்தது?
அண்ணா, எனக்கு திருமணத்தை சேர்ந்து அழகை பார்க்க வேண்டும் என்று மனதில் மனக்கோட்டை எல்லாம் கட்டி வைத்திருந்தீங்க அண்ணா.
உண்மைதான்.
உங்களுடைய மனக்கோட்டை அத்தனையும் மண்கோட்டையாக மாறிவிட்டது அண்ணா.
மாறிவிட்டதா?
உன்னுடைய தங்கை நான் கற்பை இருந்த காதையை அடிக்கிறேன் அண்ணா.